ரொம்ப இயற்கையாக தெரியுதுங்க. நல்லா பசுமையாக இருக்குது. பாருங்க, தெரியும் பின்னாடி நல்லா பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா எப்படி தெரியுதுன்னு? ரொம்ப இயற்கையாக தெரியுதுங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நான் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து பிறந்த நாள்ல, அதனால் வந்து ஊருக்கு போயிட்டுருக்கிற தேனி பக்கம் வந்துட்டேன். மத்தியானம் ஒரு மணிக்கு கிளம்புனேன் திருப்பூர்லேருந்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து பார்த்தீங்கன்னா நாலரை மணி ஆகுது. அப்படியே மெதுவாக வந்துட்டு இருந்தேன் நான். பாருங்கள், சுற்றியும் பாருங்கள். இந்த இடத்துல வந்து எனக்கு பைபாஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த இடம். அதனால் வந்து ஒரு சின்னதாக ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டேன். இப்போ எல்லோரும் என்ன பண்ணுறீங்க பாருங்க, பாருங்க, இங்கே பாருங்க. இதை பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. நான் அது காட்டுறேன் பாருங்க அது எப்படின்னு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? சுற்றி மலை, நல்லா இயற்கையாக இருக்கு பாருங்க. எங்கே பார்த்தாலும் மலையாக தான் இருக்குது. எனக்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து எனக்கு ரொம்பவுமே பிடிச்சது. பார்த்தீங்கன்னா இந்த இடம் பாருங்களேன், சூரியன் ஒளி வந்து அப்படியே கீழே வந்து தென்னை மரத்தில் அப்படியே இதாகுது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது பாருங்க. ஆனால் இந்த மாதிரி இயற்கை பச்சை பசையான்னு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த ஏரியாவில் மட்டும் அந்த மாதிரி நிறைய இருக்குது, தண்ணி அதிகமாக போக மாட்டேங்குது. அதனால் வந்து இந்த ஏரியாவில் வந்து சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஏரியா. இது இப்போ நான் காமிச்ச ஏரியா வந்து இப்போ நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வந்து நிறைய வீடியோ போடுறேன் நான். தம்பிக்கு நாளைக்கு பிறந்த நாள், அதனால் வந்து ட்ரெஸ்ஸு கேக் எல்லாம் வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன். ஒன்றும் அவங்கக்கிட்ட ஒன்றும் சொல்லவே இல்லை. நான் வாட்டு இப்போ வந்துட்டேன், பக்கம் வந்துட்டேன். இனி ஒரு அரை மணி நேரத்தில் போயிடுவேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு அப்டேட்.